அலை கடலென திரண்டு இந்த விடியா ஆட்சிக்கு சாவுமணி அடிப்பதற்கும் சங்கு ஊதுவதற்கும் புறப்பட்டு கடலாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் எழுச்சியோடு எங்களுக்கு எந்த தொலைக்காட்சியும் ஆதரவு தெரிவிக்காவிட்டாலும் மக்களோடு துணை கொண்டு எங்களுடைய கழக தொண்டர்களுடைய உணர்வுகளையும் ஆயிரம் கரங்கள் மறைத்து விட்டாலும் ஆதவன் கரம் மறைவதில்லை என்பது போல இந்த விடியா அரசினுடைய முதல்வரும் அவருடைய கூட்டாளிகளாக இருக்கக்கூடிய அத்தனை கூட்டணி கட்சிகளுக்கு மக்களுக்கு பாடம் புகட்டுவதாக மக்களுடைய தனி எழுச்சியை இன்றைக்கு செங்கல்பட்டு நகராட்சியும் செங்கல்பட்டு மாவட்டமும் காணக்கூடிய இந்த மனித இனமே திரண்டு வந்திருக்கிறது. இந்த விடிய அரசு நீ எந்த விதமான நாடகங்களையும் எத்தனை விதமான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மக்களின் முதல்வர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் மீது அவதூறை தூவினாலும் அது உன் மீது வீசுகின்ற கணையாக மாறும் என்பது வரலாற்று உண்மையை வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் நிரூபிப்பார்கள். அதை நிரூபிக்கும் விதமாக இன்றைக்கு செங்கல்பட்டிலே மனித சங்கிலியாக மாறி இந்த விடியா அரசுக்கு சாவுமணி அடிப்பதற்கும் சங்கு ஊதுவதற்கும் நாங்கள் தயாராகிவிட்டோம். மீண்டும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை ஆட்சியிலே அமைத்தே தீருவோம். அண்ணா நாம வாழ்க, புரட்சி தலைவர் நாம வாழ்க, புரட்சி தலைவி அம்மாவின் புகழ் என்றென்றும் ஓங்கி ஒலிக்கட்டும். மீண்டும் மக்களின் முதல்வர் எடப்பாடியார் முதலமைச்சரே ஆகியே தீருவார். அது கருணாநிதி அல்ல, கருணாநிதி மகன் அல்ல, அவனுடைய பேரன் அல்ல, அவனுடைய கொள்ளு பேரன். யார் வந்தாலும் தடுக்க முடியாது. அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தே தீரும். வாய்ப்பு கொடுத்த கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன்.